ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருப்பு உளுந்து chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் கால் கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஆயில் எதுவும் சேர்க்கலை. இது நல்லா வெடித்து செவந்து வர்ற வரைக்கும் ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது கருப்பு உளுந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். தென் இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை, புளி, வத்தல் இது எல்லாத்தையும் நம்ம கருவேப்பிலை கிறிஸ்பி ஆற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம கருப்பு உளுந்தோடு சேர்த்து ஆற வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், தென் ஆற வச்சதையும் இதில் சேர்த்து கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்து வாட்டர் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கருப்பு உளுந்து chutney ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எந்த ஆயிலுமே சேர்க்கலை. ரொம்ப healthy யான chutney. இதை ஒரு டென் டேஸ்க்கு ஒருக்கவாவது நம்ம கண்டிப்பாக வீட்டில் செய்யணும். For more recipes, please subscribe my channel. Thank you.